Audio Jungle.
Jai சித்தி விநாயகமூர்த்திக்கு. இறைவனோட அருளாலே இந்து மக்கள் கட்சி மற்றும் சக்தி சேனா இணைந்து நடக்கும் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா. முதலாம் ஆண்டிலிருந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு நான் கணபதி ஹோமம் செய்து ஆரம்பித்து வைக்கிறேன். அந்த பாக்கியம் பெற்றதற்காக விநாயகர் பெருமானை மற்றும் ஒரு முறை நான் நன்றி செலுத்துகிறேன் விநாயகர் பெருமானுக்கு. அதே போல நான் எங்கிருந்தாலும், நான் இப்பொழுது இங்க எல்லாம் நான் ஒரு வேலை விஷயமாக திருவேற்காடு பக்கத்திலே அயப்பாக்கத்தில் இருக்கின்றேன். அங்கிருந்தாலும் எப்படி ஒரு அம்மாவை தேடி ஒரு குழந்தை வருவோமோ அதே போல இந்த ஜாபர்கான்பேட்டை பிள்ளையார் கோயில் தெருவுக்கு விநாயகர் சதுர்த்தி முழுவதும் எப்பொழுதுமே நான் வந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்து அந்த கணபதி ஹோமம் செய்து ஆரம்பித்து வைத்து எவ்வளவு வேலைகள் இருந்தாலும், ஏன்னா இதே தொழிலில் இருப்பதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நமது விநாயகர் பூஜையை நம்ம விட்டுவிடக்கூடாது என்று தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கணபதி ஹோமம் செய்து அந்த பேர் பெற்றதற்காக பெருமை பெறுகின்றேன், நன்றியும் செலுத்துகிறேன். என்னை வந்து தொடர்ந்து இந்த கணபதி ஹோமத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று இங்கிருந்து என்னை தேடி வந்து அழைத்து சக்திவேல் மற்றும் சக்தி சேனா குழுவினர் இந்து மக்கள் கட்சிக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது விநாயகர் பெருமானுக்கு இந்த கணபதி ஹோமங்கள் சிறப்பான பூஜைகள்லாம் விநாயகருக்கு செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு சக்தி உண்டாகிறது, அருளக்கூடிய தன்மை உண்டாகிறது, மக்களுக்கு ஒற்றுமை ஏற்படுகின்றது. நம்மளுடைய சொன்னது போல சர்வே ஜனாக சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, இதுதான் பிரார்த்தனை. எந்த கோயில்ல சிவாலயமா இருக்கட்டும், வைஷ்ணவ அதாவது பெருமாள் கோயிலா இருக்கட்டும், பூஜை முடிவிலே வேண்டிக் கொள்வது இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை கிடையாது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு மதம் தான் ஹிந்து மதம். அந்த மதத்திலே பிறந்ததற்காக நாம் அனைவரும், நானும் நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு விநாயகர் சதுர்த்தி விழாவாக இது இருக்கின்றது. ஒற்றுமை ஓங்குவதற்காக, ஒற்றுமை பெறுவதற்காக ஒரு அன்னதானம், பூஜை, புனஸ்காரம் நடக்கும்போது அனைவரும் வந்து அதிலே கலந்து கொள்கிறார்கள். அப்பொழுது ஒருத்தர் ஒருத்தர் நாம் பார்க்கிறோம். சாதாரண நேரத்துல வீட்டுக்குள்ள இருப்போம், வெளியில வர மாட்டோம். அந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள், விழாக்கள், நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அனைவரும் ஒன்று ஒன்று கூடி ஒற்றுமை ஓங்க செய்வதற்குண்டான ஒரு சதுர்த்தி விழாவாக இந்த இந்து மக்கள் கட்சியும் சக்தி சேனாவும் கொண்டாடுவது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. நன்றி, வணக்கம். எனது பெயர் யு ரமேஷ் சிவாச்சாரியார். நான் ஜோதிடம் மற்றும் ஆகம சிரோன்மணி. சென்னை சமஸ்கிருத கல்லூரியிலே ஏழு ஆண்டுகள் படித்திருக்கிறேன். அதே போல சென்னை பிரசிடென்சி காலேஜிலே சமஸ்கிருத துறையிலே இரண்டு ஆண்டு காலம் படித்து சமஸ்கிருத ஆசிரியராக பணிபுரிந்து ஆகமங்கள், கோவில் கும்பாபிஷேகங்கள் செய்து கொண்டிருக்கிறேன்.
இந்து மக்கள் கட்சி சக்தி சேனா சார்பில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா மிக சிறப்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்கெங்கும் விநாயகர் பெருமானை வணங்கும் அகில உலகத்தில் இருக்கும் பெருமக்கள் அனைவரும் முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான் தான் ஆவார். பிள்ளையார் சொல்லி போட்டுத்தான் எந்த செயலையும் நாம் தொடங்குவோம். ஆவணி மாதத்தில் வரும் இந்த விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கி இருக்கின்றோம். இனி நமக்கு வருவதெல்லாம் பண்டிகை நாட்கள். அதே மாதிரி நம் இந்து மக்கள் அனைவரும் பிள்ளையார் சதுர்த்தி அப்புறம் ஆஹ் இதை தொடர்ந்து வரும் பல்வேறு நவராத்திரிகள், தீபாவளி அனைத்து பண்டிகைகளையும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இந்து மதத்தை அழித்து விடலாம் என்று ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. இது நிச்சயம் அழிக்க முடியாது. சிங்கப்பூர் போனாலும் விநாயகர் இருக்கிறார், வெங்கடாச்சலர் இருக்கிறார், சிவன் இருக்கிறார், அம்பாள் இருக்கிறார், பெருமாள் இருக்கிறார். ஏன் இப்போ துபாயில கூட கோயிலை கொண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்து மதம் மிக சிறப்பு வாய்ந்தது. இந்து மதத்தை இருந்து பிற மதங்களுக்கு தழுவி சென்றவர்களும் இப்பொழுது இந்து மதத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை பார்த்து நம் கோவில்கள் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. துவஜஸ்தம்பம், சண்டிகேஸ்வரர், துவாரபாலகர் இது போன்ற ஒரு கட்டடக்கலை அம்சம் உண்டது. நம் மூதாதையர்கள் முதல் கொண்டு எல்லோரும் இந்து மதத்தை தான் தழுவி வந்துள்ளார்கள். நாமும் இந்து மதத்தை தான் போட்டு வருகிறோம், வழிபடுகிறோம். அதுவே இந்து மக்கள் கட்சி சார்பில் முதல் முதலாக இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழாவில் விநாயகர் சதுர்த்தி விழா தொடங்கியிருக்கிறது. இது மேலும் மேலும் தொடர்ந்து இந்த பிள்ளையார் கோயில் தெரு என்று இந்த தெருவுக்கு பெயர். அடுத்த ஆண்டு ஒவ்வொரு வீட்டு முன்னும் சிறிய சிறிய விநாயகர் வைத்து இதே போன்ற பெரிய விநாயகரும் வைத்து இந்து மதத்தை நாம் மேலும் மேலும் சிறப்புறப்பட்டு வருகிறது என்னுடைய ஆசை, எண்ணம். இது இடையீடு இடையேறும் என்று நடக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் சீனிவாசன்.
பாரத மாதா செந்தில், இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக உள்ளேன். இந்து மக்கள் கட்சி சக்தி சேனா கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த தென் சென்னை பகுதி முழுக்க மிக சிறப்பான ஆன்மீக நெறிகளை இளைய தலைமுறையினரிடம் கொண்டு செல்லும் வகையிலே, ஏனென்று சொன்னால் இன்றைய சமுதாயம் தமிழகத்திலே போதை கலாச்சாரங்கள் இந்த தமிழகத்திலே அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் கலாச்சாரம், பண்பாடு இவைகளை நாம் இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லாததுதான் இதனுடைய காரணம். எனவேதான் நம்முடைய கூட்டு குடும்பங்கள் இருந்த காலங்களிலே ஒரு சிறுவன் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அதை கண்டிப்பதற்கு அவருடைய சித்தப்பா இருப்பாங்க, பெரியப்பா இருப்பாங்க, மாமா இருப்பாங்கன்ற பயத்துல அந்த சிறியவர்கள் எந்தவித தவறையும் செய்யாமல் இருந்து கொண்டிருந்தனர். இன்றைய காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா கூட்டு குடும்பத்தை உடைக்கின்றார்கள். தனித்தனியாக வாழ்கின்ற பொழுது ஒரு தகப்பனாக இருக்கட்டும் ஒரு தாயாக இருக்கட்டும் குழந்தையை பார்த்துக் கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகிறது. அந்த குழந்தை இன்றைக்கு சமூகத்திலே மிகப்பெரிய சீர்கெட்ட நிலைக்கு செல்கிறது. எனவே இந்த கலாச்சாரத்தை உடைக்க வேண்டும், கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திராவிடர் கழகம் போன்றவைகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய போதைக்கு காரணம் என்று குற்றச்சாட்டை முன்வைக்கின்றேன். விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் கொண்டாடுவதனுடைய நோக்கம் இளைய தலைமுறையினர், பெண்கள் இவர்கள் எல்லாம் வீதியிலே வந்து சாதிகளுக்கு அப்பாற்பட்டு இந்து என்கின்ற உணர்வோடு பாரத தேசமும் தமிழகமும் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு சங்கல்பத்தோடு விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுகின்றோம். பாலகங்காதர திலகர் இந்த நாட்டின் விடுதலைக்காக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டு வந்தார். இன்றைய காலகட்டத்திலே இந்து இயக்கங்கள் எல்லாம் இந்த போதையிலிருந்து இளைஞர்களை மீட்க வேண்டும். இன்றைக்கு பெரியவர்களுக்கான மரியாதை, ஆசிரியர்களுக்கான மரியாதை இல்லாம போச்சு. இன்றைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு மாணவர்கள் தவறு செய்தால் அவர்களை தண்டிப்பதும் கண்டிப்பதும் இருந்துச்சு. இன்றைய காலகட்டத்திலே இந்த திராவிட மாடல் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்த மாடலுடைய இந்த காலகட்டத்திலே ஆசிரியர்களை மாணவர்கள் மிரட்டுகின்றார்கள், ஆசிரியர்களை மாணவர்கள் அடிக்கின்றார்கள். இதுதான் இந்த திராவிட மாடல்களுடைய சாதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. விநாயகர் சதுர்த்தி விழா இவைகளை எல்லாம் கலைந்து இந்த கலாச்சாரத்தை பண்பாட்டை மீட்டெடுத்து இன்றைக்கு தமிழ் இனத்தை, தமிழர்களை, தமிழ் மொழியை காக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு மீட்டெடுப்பாக தான் விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் விநாயகர் என்று சொன்னா இது வடநாட்டு கடவுள், வாதாபி கடவுள், விநாயகருக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சில அறிவியலிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். விநாயகர் பெருமானுக்கும் ஔவையாருக்கும் உள்ள சம்பந்தமே தெரியாம இன்னைக்கு இருக்கிறாங்க நிறைய பேர். ஔவையாருடைய விநாயகர் அகவல் இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு சொந்தம் இல்லையா, தமிழுக்கு சம்பந்தம் இல்லையா? எனவே தமிழ் கடவுள் விநாயகர் பெருமான் என்பதை ஆணித்தனமாக நாங்கள் முன்வைக்கின்றோம். விநாயகர் வழிபாடு என்பது தமிழர் வழிபாடு. விநாயகர் பெருமான் தான் முழு முதற் கடவுள். விநாயகரை வழிபட்டு விட்டு தான் நான் சிவனை வழிபடுவோம். விநாயகரை வழிபட்டு விட்டு தான் நான் அம்மனை வழிபடுவோம். விநாயகரை வழிபடாமல் எந்த இந்து தெய்வத்தையும் நாங்கள் வழிபடக்கூடிய வழக்கம் இல்லை. எனவே எங்களுடைய முழு முதற் கடவுள் விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்து சொல்லாத தமிழகத்திலே இந்து தர்மத்தை, தமிழகத்திலே இந்து கலாச்சாரத்தை கேலியும் கிண்டலும் பேசக்கூடியவரெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலே அரியாசனத்திலே உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு நடந்துட்டு இருக்குது. சட்ட சீர்கேடு நடக்கிறதுக்கு காரணம் இந்த பண்பாட்டை ஏற்காதவர்கள், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதவர் இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு முதலமைச்சர் என்கின்ற ஒரு பதவியில் இருக்கிறார் என்று சொன்னால் இது வேதனைக்குரியது, வருத்தத்துக்குரியது. ஆனாலும் இந்த தமிழ்நாட்டிலே கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோளை இந்த விநாயகர் சதுர்த்தியிலே இந்த ஜாஃபர் கான் பேட்டை பகுதியிலிருந்து சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய தர்மத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாதவரை நாம் இனி வரக்கூடிய காலங்களிலே ஏற்கக்கூடாது. அவருக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும். நம்முடைய தர்மத்தினுடைய ஒற்றுமையை, இந்து மதத்தினுடைய ஒற்றுமையை இந்துக்கள் காட்ட வேண்டும். விநாயகர் சதுர்த்தி விழாவை வீதிதோறும் வைப்பதுதான் எங்களுடைய இலக்கு. கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதிலே மிகப்பெரிய தடைகளை விதிக்கின்றார்கள். எனவே இந்த தடைகளை எல்லாம் தாண்டக்கூடிய, கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய, விக்னங்களை எல்லாம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் தான் எங்கள் விக்னேஸ்வரன். எனவே இந்த விக்னேஸ்வர மூர்த்தியை தடை செய்வதற்கு யாரும் பிறக்கவில்லை, பிறக்கவும் முடியாது என்பதை மட்டும் சொல்லி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியிலே திரு சக்திவேல்ஜி அவர்கள் மிக சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி வருகின்றார். அவர் இன்னும் மென்மேலும் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடுவதற்கு அனைத்து விதமான ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் அதிகரிக்க அதே விநாயகர் பெருமானை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.